அன்பான நாடாரின சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியை மீட்டெடுப்பதற்காக ஒரு ஷெடியூலை உருவாக்குறோம். ஒட்டுமொத்த நாடார் சமுதாய சொந்தங்களும் சங்கங்களும் சேர்ந்து ஒரு ஆதரவு கொடுங்க. ஏதாவது ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து தூத்துக்குடியையும் திருநெல்வேலியையும் மீட்டெடுங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த ரெண்டு தொகுதியும் நம்மளுடைய தொகுதி. இந்த பார்லமெண்ட் எலெக்ஷனு ஒரு திருப்பு முனையை உருவாக்கணும். நாடார்கள் ஜெயிச்சு மற்ற சமுதாயத்துக்கு நல்லது செய்ய முடியும். ஏன்னா நம்மளுடைய புனிதமான தன்மை அதுதான். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கின்ற நாடார் அமைப்புகள் ஏதாவது ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து அந்த கட்சியை ஜெயிக்க வைங்க. ஏதாவது ஒரு நபரை ஜெயிக்க வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம தொகுதிகள் நம்ம நாடார் கைக்கு வந்துடும். சரிங்களா? எல்லாருமே கூச்சப்பட்டு போய் இருந்தீங்கன்னா நம்ம தொகுதியை மீட்டெடுக்க முடியாது. எங்களுக்கு இந்த தேர்தலில் பாராளுமன்றம் திருநெல்வேலி, திருநெல்வேலியில் எங்களுடைய அமைப்புக்கும் அழைப்பு கொடுங்க. நாங்களும் களப்பணி செய்யணும், நாடார்களை கட்டமைக்கணும். ஏதாவது சிறப்பான ஒரு செயல்பாட்டோடு மாற்றத்தை விரும்பக்கூடிய கட்சிகள் நாடார்களுக்கு, எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்களும் களத்தில் வந்து வேலை பார்க்குறோம். சரிங்களா? இன்னொன்று, இங்கே இருக்கின்ற ஒட்டுமொத்த அமைப்புகளும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. எல்லாரும் பேசி கலந்து ஆலோசனை பண்ணி ஒரு நபரை ஜெயிக்க வைப்போம். அப்படி ஜெயிக்க வச்சா நம்ம தொகுதியை நம்ம மீட்டெடுத்துட்டோம்னு அர்த்தம். அதுக்காண்டி நம்ம நாடார் மற்ற சமுதாயத்துக்கு செய்ய முடியும்லாம் கிடையாது. சரிங்களா? எல்லா சமுதாயத்துக்கும் செய்யக்கூடிய தகுதி கொண்டவர்கள் நாடார்கள். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெ பெயர் வாங்கி கொடுத்ததோ, சென்னையை மீட்டெடுத்ததோ, கன்னியாகுமரியை மீட்டெடுத்ததோ, இல்லை அணைக்கட்டுகளின் அரசனாக இருந்த எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவோ, ஜாதி மதம் பாராத அனைத்து சமுதாய மக்களுக்காக வாழ்ந்தவர்கள் ஐயா வைகுண்டர் ம முதற்கொண்டு ஒடுக்கப்பட்ட அனைத்து சமுதாயத்திற்கும் பாடுபடும் மக்கள் எங்களுடைய மக்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற சிஸ்டமேட்டிக்கு நிறைய விஷயத்தை மாற்றுறதுக்காண்டி இளைஞர் சமுதாயத்தை நாங்கள் கட்டமைக்கிறோம். தயவு செய்து இளைஞர்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்கள் களப்பணி செய்யணும், நாங்கள் களத்தில் இறங்கணும். நாங்கள் இவ்வளவு நாள் வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நிறைய தகவல்களை கொடுத்துக்கிட்டு நிறைய சிந்திக்கக்கூடிய விஷயங்களை பதிவிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் வெளியே வருவதற்கான ஒரு ஆயத்த பணியை செய்தோம். யாராக இருப்பினும் நாடார்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நாங்களே களத்தில் வந்து இறங்குறோம். சரிங்களா? ஏன்னா எங்களுக்கு எங்களுடைய இன விடுதலை முக்கியம். எங்களுடைய தொகுதி எங்களுடைய பகுதியில் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியவங்க ஜெயிச்சா எல்லாத்துக்குமே செய்ய போகிறோம். இங்கே இருக்கிற எந்த சமுதாயத்தையும் நாங்கள் விடலை. சரிங்களா? எல்லா சமுதாயத்துக்கும் செய்கிறதுக்கு ரெடி. ஆனால் எங்களுடைய பார்லமெண்ட் தொகுதியில் மாற்று சமுதாயத்தை கொண்டாந்து நிறுத்தும் போது அதே மாற்று சமுதாயங்கள் நிறைய இருக்கலாம். அந்தந்த பகுதிகளில் எங்களுடைய சமுதாயத்தை கொண்டு போய் நிறுத்த முடியுமா? விடுவாங்களா? எந்த கட்சியாக இருக்கட்டும், இனி நாங்களே களத்தில் இறங்குறதுக்கான ஒரு ஆயத்த பணியை செய்கிறோம். சரிங்களா? களனி வீரன், அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை பொதுச் செயலாளர். மிகப்பெரிய ஒரு இளைஞர் சமுதாயத்தை கட்டமைக்கிறோம். வரலாறை தேடுகின்றோம். ஒற்றுமையே நம் பலம். தனிமரம் தோப்பாகாது, ஆனால் ஒரு தனிமரம் தான் தோப்பையே உருவாக்கும். சிந்தித்து செயல்படுங்கள் நாடார் என சொந்தங்களே. ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு நாடார்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் நாடார்களை தவிர்த்து விட்டு யாரையாவது நிப்பாட்டினா அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு இறங்குங்க. அங்கே தான் நம்மளுக்கு மிக முக்கியமானது. சரிங்களா? பிறரை விமர்சிக்கிறதை விட்டுவிட்டு நம்மளுடைய சிறப்பான செயல்பாடை காட்டினாலே போதும், ஜெயிச்சிடலாம். எல்லா சமுதாயமே காசுக்கு விலை போகிற ஈன சமுதாயம் கிடையாது. ஒற்றுமையாக செயல்படக்கூடிய தமிழின சமுதாயம். அனைவரும் அன்பு கொண்டு பொருந்தி வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு சிறந்த கட்டமைப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் இளைஞர் சமுதாயம். நாங்கள் தான் களத்தில் இறங்க போகிறோம். ஆனால் யாருக்கு ஆதரவு? நாளைய பொழுது நல்ல விடியலாக இருக்கணும். அதை தான் நாங்கள் விரும்புகிறோம். நன்றி உறவுகளே.